அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் முருகப்பெருமானுக்கு உரிய sasti viratham இந்த ஜூலை மாதம் 2024ஆம் ஆண்டில் எப்பொழுது வருகிறது, தொடங்கக்கூடிய நேரம், முடியும் நேரம். ஜூலை மாதம் 12ஆம் தேதி ஆனி மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சஷ்டி திதி தொடங்குகிறது. பகல் 12 மணி 15 நிமிடத்திற்கு. மறுநாள் சனிக்கிழமை ஜூலை மாதம் 13ஆம் தேதி ஆனி 29ஆம் தேதி பகல் 2 மணி 11 மணிக்கு நிறைவடைகிறது. இந்த sasti viratham வெள்ளிக்கிழமையும் சேர்த்து வருவதால் மிகவும் உகந்தது முருகப்பெருமானுக்கு. எப்பொழுது விரதம் தொடங்க வேண்டும் என்றால் வெள்ளிக்கிழமையே விரதம் தொடங்க வேண்டும். மாலை நேரத்தில் ஆலயம் சென்று வழிபடுபவர்கள் வெள்ளிக்கிழமை மாலையும், காலையில் வழிபடுபவர்கள் சனிக்கிழமை காலையிலையும் வழிபாடு செய்யலாம். ஆனால் விரதம் எப்பொழுது தொடங்க வேண்டும் என்றால் வெள்ளிக்கிழமை விரதம் தொடங்கி அனுசரிக்க வேண்டும்.
தங்களுக்கு ஜோதிடம் பார்க்க வேண்டும், பலன் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் திரையில் காட்டப்பட்டுள்ள எண் 6374569058 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். வாட்ஸ்அப் வழியாகவும் அலைபேசி வழியாகவும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.